நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரத்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கு. இந்த வார விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற மிகப்பெரிய ஆட்டுச்சந்தை. இன்னைக்கு ஆடுகள் வரத்து ஓரளவுக்கு இருக்கு, விற்பனை அப்படியே போயிட்டு இருக்கு. இது வந்து செம்பரிகள் தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் உங்களுதா?
Welcome to Tamilsingam channel.
என்ன ரேட்னா வரும் ஓனர்?
கடாய் ஒன்று இருக்குங்க.
கிடாய் ஒண்ணு, மீதி புறமே பிறவைங்களா? என்ன ரேட்னா வருது?
கடாய் வந்து 12 ரூபா இருக்கும். கிலோ எல்லாம் 10 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கு.
10 ரூபா ரேஞ்சுக்கு இருக்கு. அது குட்டியெல்லாம் உங்களுதா?
குட்டியில் ஒரு
அவருது. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? நீங்க எப்படி பட்டி வச்சிருக்கீங்களா?
பட்டி இருக்கு.
எத்தனை உருப்படி இருக்கும் உங்க பட்டியில?
ஒரு 50 ரூபாய்.
50 உருப்படி இருக்கும். உங்க நம்பர் இது தர முடியுமா? சொல்லிருங்க.
90 95 28 06 68.
சரி, ஓகேங்க. பேரு?
குணா.
உங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
லட்சுமி.
நசியனூர். சரிம்மா. அப்படியே இதுல பார்த்தோம்னா எல்லாமே ஒரு 4 மாசமான குட்டி. நீங்களாம் எப்படி போவீங்க வியாபாரம்?
சொல்லிருங்க.
சொல்லிருங்க, பேசுறீங்க. ஜோடி என்ன ரேட்டு போகுதுங்க?
ஜோடிங்களா?
ஜோடி 9 ரூபா, 8 ரூபா.
ஜோடி 9 ரூபா, 8 ரூபா.
9 ரூபா, 8 ரூபா. சைஸுக்கு தகுந்த மாதிரி.
ஆமா.
அதெல்லாம் எத்தனை ஒரு 4 மாசம் குட்டி இருக்குங்களா? 4 மாசமான குட்டி, 5 மாசம் குட்டி, 9 ரூபா 8 ரூபா ஜோடி.
அவ்வளவுதான் இருக்கு. 4 மாதம் குட்டி. ஆமா.
சரி, ஓகேண்ணா.
ரைட்.
அப்படியே இதுல வந்தோம்னா பூராமே அடிக்கரிஞ்சியில சேர்ற குட்டி. வீடு எடுத்துக்கலாமா? என்ன விலைண்ணா வருது இதெல்லாம் ஜோடி? ஐயா இடத்த கேட்கணுமா? ஜோடி 14 ரூபா ரேஞ்சு. எத்தனை ஒரு 4 மாசம் குட்டி இருக்குமா?
ஆ இருக்குங்க.
நீங்க வளர்த்தி கொண்டு வரீங்களா இல்ல வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
இது போக எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
கன்னிவாடி, புத்தூர் எல்லாம் போவோம்.
எல்லாமே போவீங்க. ரெகுலரா குன்னத்தூர் வந்துருவீங்க.
ஆ.
சரி, ஓகேண்ணா. அப்படியே செம்பரிகள் வந்து நிறையவே இருக்கு. ஓரளவுக்கு விற்பனை ஆயிருக்கு. அப்படியே பார்த்தோம்னா கொடியில சார் கெடா ஒண்ணு வச்சிருக்காங்க. கொடி செம்பூர் செம்பூர். ஏன் ஆடு உங்களுதா? ஆடு அவர் பேச மாட்டாரு. இந்த கொடியாடு ஆடுதுங்க, அது அவரு தானா? என்ன ரேட்னா வருது இது?
போட்டா வேணா எடுத்துக்கலாம், பேசுறதுக்கெல்லாம்
ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறீங்களா? ரேட்டு தெரியாது.
ரேட்டு தெரியும், நாங்க வாங்கியிருக்கிறோம்.
லைவ் எல்லாம் இல்ல, வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன். சரி ஓகேண்ணா. விலையெல்லாம் சொல்ல மாட்டேன்ட்டாங்க, நேர்ல வந்து பேசுற அனுசரிச்சு தரேங்கிற மாதிரி சொல்றாங்க. எடுத்த நீங்க உழக்கலாம். எல்லாம் கருப்பாடு நிறைய இருக்கு. ஆடு குட்டியோட இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறப்போ அதிகமா பேச மாட்டாங்க, இருந்தாலும் அப்படியே காமிப்போம். ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு. என்ன விலமா வருது இது ஆடு குட்டின்னு?
அது 22 ரூபா சொன்னாங்கண்ணா. 18 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
குட்டி கெடா குட்டியே பிறவையா?
கிடாய் ஒன்று மூடு ஒன்றுங்கண்ணா.
கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு.
ஆமாங்க.
எத்தனை நாள் இருக்கு குட்டி போட்டு?
குட்டி 3 மாதம் பக்கமாக போகுதுங்கண்ணா.
3 மாசம் ஆகுது. ஈத்தெல்லாம்
ஈத்து இது மூணாவது ஈத்துங்கண்ணா.
மூணாவது ஈத்து. இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஒரு 10 கொண்டு வந்தேங்க, இதுதான் மிச்சங்க.
இதுதான் மிச்சம்.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் கிடாய் குட்டிகளோட வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
அண்ணா சதீஷ்குமாருங்கண்ணா, பெருந்துறை.
ம்
மொபைல் நம்பர் 939 82 082.
சரி ஓகேம்மா.
இந்தாங்க, இந்த ஆடு பிடிவாங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இந்த ஜோடி என்ன ரேட்னா வருது?
இது 15 ரூபா சொல்லிச்சுண்ணா.
குட்டி 5 ரூபா.
கடாயின் முடன்னு ஆடு 4 பல்லு. அண்ணா இங்கே வாங்க, இதை பிடிங்க.
ஆடு 4 பல் தரத்துல கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு 5 ரூபா சொல்றாங்க ஜோடி.
இதை பிடிங்க. 15 ரூபா சொல்லிச்சு.
இந்த ஜோடி உங்களுதா?
அது கடாயின் முடன்னு
இது கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு.
இல்லை, குட்டி வீட்டு தானே சொல்கிறாருல்ல, காமிச்சா தானே தெரியும். இந்தாங்க பிடிங்க. வா வா, என்ன வாருண்ணா?
இது என்ன ரேட்னா வருது ஜோடி?
நோ குட்டி விட்டு தானே பார்த்துக்கு. அப்படியே வேற குட்டி போட்டு தான் 4 வாரம் வேண்டாம் பண்ணா. ஏன்னா குட்டி ஒன்னா நிக்கிறேன்னா அப்படி பார்க்குங்க. குட்டி ஓட்ட வச்சு தான் நாங்கள் தருவோம்.
இது என்ன ரேட்னா வருது ஜோடி?
15 ரூபா சொல்லிச்சுண்ணா.
5 ரூபா. இன்னைக்கு எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க?
4 பல்லுங்க. 5-6 கொண்டாந்து வித்துவோம். 2 ஆடு இருக்கு.
ரெண்டு செட்டு தான் இருக்கு.
ம்
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் என்ன கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லு.
பண்ணலாம். 90 95 27 40 45 பெருந்துறை திருவாவணமலை சின்னசாமி.
சரி ஓகே. ஆடு குட்டியோட விக்கலன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு போறாங்க. வாங்க.
அருவாள் வாங்கிட்டு
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சிரோகி பிரீடு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே கடாய்ங்களா?
இல்லை, அது கடாய்.
இது கடாயி, இது பிறவைங்களா?
ஆமாம்,
என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
10 10 ரூபா.
10 10 ரூபா ரேஞ்சு வருது.
10
எத்தனை மாசம் கடாய் இருக்கும்?
7-8 மாதம்.
7-8 மாசம் இருக்கும். இப்ப எப்படி சிரோகி பிரீட்ல எத்தனை வச்சிருக்கீங்க ஆடு?
இல்லை, 5 கொண்டு வந்தாங்க, 3 கொடுத்துட்டேன், 2 இருக்கு.
ரெண்டு தான் கைவசம் இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி சிரோகி பிரீடு இல்லைன்னா இப்ப நல்ல கிடா குட்டிகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
நீங்க எப்படி வளர்த்துறீங்களா இல்ல கடை வச்சிருக்கீங்க வாங்கி சேல் பண்றீங்க?
இல்லை இல்லை, வாங்கி தான் சேல்ஸ் பண்ணுவோம். ஆமாம்.
வேற என்னென்ன பிரீடு உங்ககிட்ட கிடைக்கும்?
என்ன பிரீடு வேணுமோ கேட்டாங்கன்னா வாங்கிக்கலாம்.
கேட்டானா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அப்படி உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
9384475754.
754. சரி ஓகே. இருங்க ஒரு 11,000 செனையாடுங்களா?
சனியா இருக்கு.
செனையாடு 5 நாள் நிறமா செனை 11,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரி ஓகே.
எங்கிருந்து வர்றீங்க நீங்க?
கரட்டுப்பாளையம், திருப்பூர் கரட்டுப்பாளையம்.
கரெக்ட் போல. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க இந்த குட்டி?
அவங்க 13,000 சொன்னாங்க. ஒரு 11,000க்கு வாங்கினோம்.
11,000க்கு வாங்கி. விலை பரவாயில்லையா?
ரேட் எச்சு.
ரேட் வச்சு. ஐயப்பா, நீங்க ஆடு வளர்ப்புலையா?
ஆமாம்,
எத்தனை ஆடு வச்சிருப்பீங்க உங்க வீட்டுல?
வீட்டில் ஒரு 30 ரூபாய் இருக்கு.
30 உருப்படி இருக்கு.
ஆமாம், சரி.
சரி, ஓகே. அப்படியே உள்ள வந்துட்டோம். ஆடுகள் ஓரளவுக்கு விற்பனை ஆயிருக்கு. கம்மியா தான் ஆடுகள் இருக்கு இப்போதைக்கு. அது போக கயிறு கடைகள்லாம் நிறைய இருக்கு. அப்படியே உள்ள வந்தோம்னா வீடியோ போட்டுடலாமா? வீடியோ எடுத்துங்க. ஆனா இன்னைக்கு வந்து என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா? அவர்தான் ஆட்டுக்காரரு, வேலைக்கு இருக்கு. வீடியோ எடுத்துக்கலாங்களா? இருங்க, மைக் மாத்திடுறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை விலை நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
சந்தனம் மீடியமா போகுது.
மீடியமா போகுது. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 10 ரூபாய் கொண்டு வந்தேன், 5 வித்தாச்சு, 5 இருக்கு.
5 இருக்கு. இதெல்லாமே உங்களுதுங்களா?
ஆமா, எல்லாம் கடை.
எல்லாமே கடா குட்டி. என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
9 ரூபா வருது.
9 ரூபா ரேஞ்ச் வருது. எத்தனை மாசம் கடா இருக்குங்க?
இது 5 மாசம் குட்டியா இருக்கு.
5 மாசம் 6 மாசம் குட்டி தான். 9 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. பேசுன அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ, அனுசரிச்சு.
இதுலயே வந்து பெரிய தரத்துல கடாய்கள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணோம்.
கான்டாக்ட் பண்ணலாம். சரி, ஓகேண்ணா. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
98 424 37 507.
507. பேருண்ணா?
பேர் ராஜா, ஈரோடு,
ஈரோடு. சரி, ஓகே. நாடார் மேடுங்களா?
நாலார்மேடு.
சரிங்க. இதுவா எத்தனை கைவசம் வச்சிருக்கீங்க?
கைவசம் அங்கே ஒரு 4 குட்டி.
4-5 உருப்படி எப்பவுமே இருக்கும். சரி, ஓகே.
எப்போ கிடா கிடைக்கும்.
எப்பவுமே கிடைக்கும். அப்படியே பார்த்தோம்னா வட மாநில ஆடுகளும் நிறைய வரத்து இருக்கு. இங்க அப்படியே உள்ள போனோம்னா எல்லாம் கொஞ்சம் அப்படியே மந்தமா நின்று இருக்காங்க. ஆடுகளை மேலே ஏத்திட்டாங்க சில பேரு. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். கொடி கொடி கொடியாட்டு குட்டி. அப்படிங்கப்பா, ஜோடி குட்டி வச்சிருக்காங்கப்பா. கொடியாட்டு குட்டி கொண்டு வந்திருக்காங்க. மும்முரமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. எட்டயபுரத்துல இருந்து வந்திருக்கிற வியாபாரினாங்க. அண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
நீங்க வந்து எட்டயபுரம் குட்டிகள் கொண்டாந்துருந்தீங்க.
ஆமாங்க,
எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
நம்ம ஒரு 10 குட்டி கொண்டு வந்தோம்.
10 உருப்படி. எல்லாமே எட்டயபுரத்துல பர்ச்சேஸ் பண்ணாங்களா இல்ல இங்க?
ஆ, எட்டாயிரத்தில்
சரி, இங்க வந்து என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க?
பரவாயில்ல, ஒரு ஆவரேஜ் ரேட்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆவரேஜ் ரேட்டுக்கு எத்தனை மாசம் குட்டிகள் இருக்குண்ணா ஒவ்வொன்றும்?
ஆனா இது 2.5-3 மாசம் இருக்குங்க.
சரி,
இதுக்கு முன்னாடி கொடுத்த எல்லாம் 4 மாசம் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
எல்லாம் மேய்ச்சல் தரத்தோடய கொடுத்துருக்கீங்க.
ஆமா, எல்லாமே மேட்ச் தரேன். எல்லாமே
இன்னைக்கு வந்து நம்ம சந்தைக்குள்ள வர கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, அது இல்லைன்னா கவர் பண்ணிடலாம்.
நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டோம் எல்லாமே.
சரி சரி. என்ன ரேஞ்சில இருந்து இருக்குண்ணா குட்டி? எட்டயபுரம் குட்டி
எட்டயபுரம் குட்டி உங்களுக்கு என்ன ரேஞ்சில் வேணும்னு சொன்னீங்களா அந்த ரேஞ்சில் பிடிச்சி கொடுத்துருவோம்.
புடிச்சு கொடுக்கலாம். பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் புடிச்சுக்கலாம்.
அதெல்லாம் பிடிச்சிக்கலாங்க.
சரி, ஓகே. உங்க பேர்,
பட்டுக்குட்டி, மயிலம்பாடி என்ன கேட்டீங்கன்னாலும் பிடிச்சி கொடுத்துடலாம்.
உங்க பேரு போன் நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
என் பேர் கதிருங்க. நம்பர் வந்து 9095190176.
176. ரெகுலரா வந்து கைவசம் எத்தனை வச்சிருப்பீங்க?
ஆமாம், வாரம் வாரம் போய் எடுத்துட்டு வர்றது, பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றதை கொடுத்துருவோம்.
வாரம் வாரம் அங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றதா? சரி சரி, ஓகே.
ஆ.
அப்படியே பார்த்தோம்னா இது எல்லாமே கேரளா பிரீடு ஆடுகள் வரத்து இன்னைக்கு நிறையவே இருக்கு. நான் ஓரளவுக்கு விற்பனை முடிஞ்சு அப்படியே மந்தமா நிறுத்தி வச்சிருக்காங்க. பேட்டி எடுத்து போட்டுடலாங்களா?
ஆ, கட்டுப்படி ஆகலைங்கண்ணா. கட்டுப்படி ஆகல.
அண்ணா வணக்கம்.
வாங்க.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு வந்திருக்கீங்க, எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஆ, இன்னைக்கு ஒரு 30 லட்சம் வந்தண்ணா.
30. விற்பனையெல்லாம் எப்படி போகுதுண்ணா?
விற்பனை எல்லாம் சுமார் தானுங்க.
சுமார் தான்.
சுமார் சுமார்.
அந்த பெரிய கடாயெல்லாம் உங்களுதுங்களா?
ஆ, பெரிய கடை நம்மளுக்கு தானே.
ஆடுங்களா கடாயா?
ஆ, கிடையாதுங்கண்ணா. அது எல்லாமே கிடையாது அண்ணா.
எல்லாமே கடாயி. என்ன ரேட்னா வருது?
அது வருங்கண்ணா ஒரு 27 ரூபா வருமாண்ணா.
27 ரூபா ரேஞ்சில இருந்து இருக்கு.
ஆ, இருக்குது. 27, 20, 15, 20 எல்லாம் தர வரையும் இருக்குதுங்க.
தர வாரியே இருக்கு.
ஆ.
இந்த செம்மறினா
இது சமையல் 9 ரூபா வருங்க, 9 ரூபா வருங்க, 7 ரூபா வருங்க.
7 ரூபா வரும்.
பல தினசம் இருக்குது.
இன்னைக்கு விற்பனை எல்லாம் கொஞ்சம் மந்தமா தான் போக மாட்டிருக்கு,
ஆ, சுமார் இப்படி அவ்வளோ அப்படியே மோசம் இல்லை, தடமும் இல்லை.
தரம் இல்ல. சரி, ஓகே.
ஆமாம்.
இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ, கரெக்ட் பண்ணிக்கலாம் வாங்க. ஆ, சரிங்க.
Phone number.
95 00 57 41 59.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பெரிய பெரிய ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க. உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாமா? எல்லாமே பாக்குறதுக்கு வட இந்திய ரகம் மாதிரி இருக்கு. சிரோகி எல்லாம் கிராஸ் பிரீடு தான். ஆள் நம்மளே குறுகுறுன்னு பாக்குறான். ஏன்டா தம்பி அப்படியே பேசிருங்க.
சொல்லுங்க.
தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கவுண்டம்பாளையங்க.
கவுண்டம்பாளையம். இப்ப இதெல்லாம் எந்த ஏரியா ஆடு?
இதெல்லாம் ராஜஸ்தான் ஆடுங்கண்ணா.
ராஜஸ்தான் வட இந்திய ஆடு.
வட இந்திய ஆடு.
ரெகுலரா வந்து இது இந்த பிரீடு தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
20 உருப்படி கொண்டு வந்தாங்கண்ணா. 20 அப்படியே இருக்குங்க.
20 அப்படியே இருக்கு.
ஆமாங்க.
சிரோகி பிரீடு எல்லாம் உங்ககிட்ட கிடைக்குமா? சிரோகி வியாபாரி எல்லாமே கிடைக்கும்.
எல்லா பிரீடும் எல்லாம் கிடைக்கும்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
எப்பயும் ஒரு 100 உருப்படி இருக்குங்க.
100 உருப்படி இருக்கும். இது எப்படி பீஸ் ரேட்டா இல்ல கிலோ கணக்கா?
இல்லை, பீஸ் கணக்கு தானே, கிலோ கணக்குலேயே கொடுத்துட்டு இருக்கோம்.
கிலோ கணக்குலயே. கிலோ வாங்கினா என்ன ரேட்டு வரும்?
கிலோ வந்துட்டு 400 ரூபா, 420 ரூபா வருங்கண்ணா.
400 ரூபா 420 ரூபா ரேஞ்ச் வரும்.
420.
சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க. ஆடுகள் எல்லாமே அதே ரேஞ்சு தானா?
எல்லாம் வரும் அதே ரேஞ்சு.
எல்லாம் கறிக்காகிறதான்.
கறிக்காகிறதா. வளர்ப்புக்கு இருக்கு.
இதுல குட்டி வளர்ப்புக்கு இளங்குட்டிகள் வேணாலும் கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும். எப்பயாச்சும் ஒரு சீசன் டைம்ல கிடைக்கும்.
எப்பாச்சும் ஒரு சீசன் டைம்ல.
ஆமாம்.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
6385894053.
53. பேரு?
சூரியன்.
சூர்யா. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே கடைசியா வந்தோம்னா மோளக்கடாய் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க பெரிய தரத்துல. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? பெரிய சைஸ் மோளக்கடாய். வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
நான் வளர்த்தேன் உணவு.
வளர்த்தி கொண்டாந்துருக்கீங்க. இது எத்தனை பல் தரத்துல இருக்கு இந்த கடாய்?
ரெண்டு வருங்கண்ணா.
2 பல்லு. என்ன ரேட் சொல்றீங்க?
23 ரூபா சொல்லுங்க.
23. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்கண்ணா?
20, 21 வரைக்கும் கேட்டாங்க.
21 மட்டும் கேக்குறாங்க.
ஆமா.
காய் அடிச்ச கடாயா அடிக்காதுங்களா?
நான் எடுத்து
காய் அடிச்ச கடா. 21 மட்டும் கேக்குறாங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி இருக்கீங்க?
அவ்வளவுதான், 21 கொடுக்கலாம் போட்டு போறேன்.
ஓ, 21னா கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க. சரி, இந்த மாதிரி கடாய் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்க.
எத்தனை உருப்படி இருக்குண்ணா கைவசம்?
நம்மளுக்கு வந்து ஒண்ணுதான் இருக்குங்க.
ஒண்ணுதான் இருக்கு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நான் ஒண்ணுதான் இருக்குன்னு சொல்லிட்டு போய் வீடியோ சொல்லிட்டு போய் அங்கே.
அங்க போனா அப்புறம் எச்சா கிடைக்கும் அப்படிங்களா? ஓகே, இன்னைக்கு வந்து சந்தையில ஓரளவுக்கு எழுதி எடுத்திருக்கிறோம். நல்ல பெரிய பெரிய தரமான கிடாய்கள் வந்தாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். எல்லாமே பார்சல் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, டைம் கொஞ்சம் இழுத்துருச்சு. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம்.